ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு பரபரப்பாக ரெடி ஆகிட்ருப்பீங்க. நான் வந்து வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. அப்புறம் நீ வியாபாரம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி கேன் போடணுங்க. ஒரு வழியாக கீரை விற்று முடிச்சாச்சுங்க. பனம் மரம் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. அதில் குருவி கூடு இருக்குது, தூக்குனாக்கங்குருவி கூடு. அதை வீடு பாருங்க எப்படி கட்டி வச்சிருக்காரு. ஜூம் பண்ணால் தெரியுமா என்னன்னு தெரியல. கூடு தெரியுது, ஆனால் நல்லா தெரியாது. அப்படியே வியாபாரம் முடிஞ்சுங்க பாருங்க. அவ்வளோதான், ரெண்டு புடி தான் இருக்குது கீரை. ரெண்டு புடி இருக்குது. பையனை கொடுத்து போட்டு கிளம்ப வேண்டியது. வேலை முடிச்சு. ரெண்டே புடி தான் கீரை. ஆமாக்கா, எடுத்துங்க. 10 10 ரூபா.